முள்ள வாங்க, உளுந்துடாதீங்க.
ஈரோடு நாட்டு மாடுகள் பாதுகாப்பு குழு மற்றும் சிறப்பு விருந்தினர் முன்னாள் கல்வித்துறை அமைச்சர் திரு கே.ஏ. செங்கோட்டையன் ஐயா அவர்களை வருக வருக என
அதுக்கப்புறம் பல்லு மாறுதுன்னு திருப்பி கொண்டு போவாதீங்க. அது வேற பிரைஸ் போடுற கண்ணு ரெண்டுமே ரெண்டு ரெண்டு பல்லு மாறிடுச்சு. அதுக்கு தான் நாங்கள் வருஷம் வருஷம் வெளியிலேயே பண்ணி கம்ப்ளைண்ட் இருக்கிறது ரெண்டு பல்லு வந்தோம்.
தென்னரசு எம்எல்ஏ அவர்களுக்கு டாக்டர் ரகுநாத் அவர்கள் பொன்னாடை போற்றி கௌரவிக்குமாறு திரு தென்னரசு எம்எல்ஏ அவர்களுக்கு ஹரிஹரன் அவர்கள் நினைவு பரிசினை வழங்குமாறு.
எனக்கு அடுத்தது வந்து பல் போடாத மயில காரி கிடாரி கண்ணு கொண்டு வாங்க. Token number 41 Vikram Senthil Perundurai. Token number 47 Durga Vellakoil.
புரியல புரியல, என்னது?
Token number 48 Arun Konganapuram.
தெரியலையே, எதுவும் வரலையே.
இது வந்து மயிலக்கால மரியகால எல்லாம் ரெடி பண்ணுங்க.
இரு, நான் பார்க்குறேன். ஒரு இதில் நியூஸ் எடுத்துகிட்டு கூப்பிட்றேன் இருங்க.
பல்லு சேர்ந்தது 6 பல்லு, 2 பல்லு 4 பல்லு வேண்டாம். 6 பல்லு 8 பல்லு 4ஆம் பல்லு. ஏப்பா இந்த 372 வர மாட்டேங்கிறீங்க. வெளியில இருந்து வந்து அப்புறம் கூப்பிட வரல. 373 பிரவேசாங்க. 372 பின்னால 372. எனக்கு 390 வேணாங்க. ஒரு மாலைக்காரர் நானும் ஒரு மாலை தான் கொண்டாங்க. லைன்ல போடுங்க, லைன்ல போடுங்க, இங்க பார்த்த மாதிரி போடுங்க. கொண்டாங்க, உள்ள போடுங்க போடுங்க. சொல்லணுமா அண்ணாடு மாலை கொண்டாரு. அப்ப நீங்க எப்படி?
உட்காந்துக்கிறியா? ரைட், ஆரம்பிக்கலாமா? ஆரம்பிக்கலாமா? நீங்கள் எதுவும் குறுக்கு கேள்வியெல்லாம் கேட்கக்கூடாது, இந்த மாட்டோட சரி. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் நிறுவனத் தலைவர் புரட்சித் தலைவர் அவர்கள், நிறுவனத் தலைவர் புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் வழியில் மாண்பு எடப்பாடியார் அவர்கள், இன்று நம்முடைய தமிழகத்தை பொறுத்தவரையிலும் கால்நடைகள், அதுவும் குறிப்பாக காங்கேயம் கால்நடைகள் என்பது ஒரு வரலாறு படைக்கின்ற விதமாக இந்தியாவில் இருக்கின்ற அத்தனை பேரும் காங்கேயம் காளை மாடுகளை பார்க்கின்ற போது அதனுடைய நிறம், அதனுடைய வேகம், அதனுடைய அழகு அனைத்தும் எல்லோரையும் வியக்கத்தக்க அளவிற்கு
பால் மருத்துவ குணம். பால் மருத்துவ குணம்.
நடைபெற்று கொண்டிருக்கிறது. குறிப்பாக காங்கேய மாட்டினுடைய கறவை மாட்டிலிருந்து பாலை கொடுக்கின்ற போது குழந்தைகளுக்கு நோய்வாய் வராமல் இருக்கின்றது என்று மருத்துவர்களே அதற்கு ஆதரவளித்து ஒவ்வொரு குடும்பத்தை சார்ந்தவர்களும் காங்கேயம் கறவை மாடுடைய பாலினை குழந்தைகளுக்கு வழங்கலாம், குழந்தைகள் ஆரோக்கியமாக இருக்கும் என்று கருத்து சொல்கின்ற அளவிற்கு அது அமைந்திருக்கிறது. குறிப்பாக காங்கேயம் காளை மாடுகள் என்பதும் கறவை மாடுகள் என்பதும் நம்முடைய முன்னோருடைய வரலாறு படைத்த நிலையாக இருந்து கொண்டிருக்கிறது. ஏஐடி ஸ்கூலினுடைய அன்பு சகோதரர் மோகன் அவர்கள் இதற்காக அரும்பணியாற்றி ஆண்டுதோறும் இதற்காக ஒரு விழாவை எடுத்து வருகிறார்கள். இந்த விழாவிலே அன்பிற்கினிய அருமை சகோதரர் முன்னாள் அமைச்சர் சகோதரர் ராமலிங்கம் அவர்களும், முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் தென்னரசு அவர்களும், நம்முடைய விவசாய சங்கத்துடைய அண்ணன் பெரியசாமி போன்றவர்கள் இதிலே கலந்து கொண்டு கழகத்தின் அரும்பணியாற்றக்கூடிய அனைத்து நண்பர்களும் இதிலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். பெரியவர்கள், இந்த காங்கேயம் வரலாறு தெரிந்தவர்கள், இந்த வரலாற்றுக்கு சொந்தக்காரர்கள் அத்தனை பேரும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல நம்முடைய வளர்ந்து வருகிற நமக்கு பாதுகாப்பு அளிக்கக்கூடிய இன்று நாய்கள், அது நம்முடைய நாட்டு நாய் என்று சொல்லப்படுகிற அந்த கண்காட்சி இங்கே நடைபெற இருக்கிறது. உண்மையிலேயே ஒரு விழிப்புணர்வை உருவாக்கின்ற வகையில் காளை மாடுகள் மட்டுமல்ல, அதே நேரத்தில் கறவை மாடுகள், அதே போல் நம்முடைய நாட்டு நாய்கள் அனைத்தும் இங்கே கண்காட்சியாக உருவாக்கியிருப்பது உண்மையிலேயே இந்த பகுதியிலே ஒரு வரலாறு படைக்கின்ற அளவுக்கு இருக்கிறது. மக்களை கவரக்கூடிய அளவிற்கு இருக்கிறது. போன ஆண்டு குறைந்த அளவிற்கு 200க்கு மேற்பட்ட காளை மாடுகளும் அதே நேரத்தில் கறவை மாடுகளும் இங்கே வருகின்றன. இந்த முறை ஏறத்தாழ 400க்கு மேற்பட்ட காளை மாடுகளும் கறவை மாடுகளும் இங்கே வருகின்றிருக்கிறது. குறிப்பாக உண்மையிலேயே இது வரவேற்கத்தக்க ஒன்று. எல்லோரும் இதுபோன்ற பசுக்களை பார்ப்பதே அரிது என்ற நிலையில் இருக்கின்ற இந்த உலகத்தில் இதை காணுகின்ற காட்சியை உருவாக்கியிருக்கிற அன்பிற்கினிய சகோதரர் மோகன் அவர்களுக்கும் எங்கள் அனைவர் சார்பாக நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அதெல்லாம் போங்க, இதை எடுத்துகிட்டு போங்க தலைவா, முடியும். அடுத்து எடுங்க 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 எடுங்க, பழக்க பழக்க, தூக்கு தூக்கு தூக்கு.
அனைவருக்கும் வணக்கம்.
தெரியுதாண்ணா?
அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ நம்ம பாரம்பரிய நாட்டு மாடுகளை வந்து 2012ஆம் ஆண்டு ஆரம்பித்தோம். 11, 12 ரொம்ப வறட்சியாச்சு. அந்த காலகட்டத்தில் மாட்டுகளை காப்பாற்றணுங்கிறதுக்காக நாமளும் குட்டப்பாளையம் கார்த்தி அவங்களும் சேர்ந்து ஆரம்பித்தோம்.
தண்ணி ஒரு கேஸ் கொண்டாந்து குடிக்கிறது.
அவங்க முதல்லையே காங்கேயம் ஆராய்ச்சி மையம்னு வச்சு நடத்திட்டு இருந்தாங்க. அது மூலிமா வந்து 12ல் ஒரு சின்ன கேட்டல் ஷோ ஒன்று ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆரம்பித்தோம்.
ஏன்னா ஸ்கூல்காரன்
அதுக்கப்புறம் ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு இடத்துல போட்டுருந்தோம். தாராபுரம், காங்கேயம், வெள்ளக்கோயில்ன்ட்டு. 2016ல் நம்ம இங்கே ஈரோட்டில் இங்கே போட்டோம். 17லேயும் இங்கே கேட்டல் ஷோ நடந்துச்சு. 18, 19ல் ஜல்லிக்கட்டு பண்ணோம். அதுக்கப்புறம் இந்த 3 வருஷமாக வந்து கேட்டல் ஷோ பண்ணிகிட்ருக்கோம். இதனால் வந்து காங்கேய மாடுகள் பாதுகாக்கப்படுது. நிறைய பேர் வந்து விரும்பி வளர்த்துறாங்க. இதனுடைய பால் வந்து A2 milk. இது வந்து குழந்தைகளுக்கும் பெரியவங்களுக்கும் ரொம்ப நல்லதாக, ரொம்ப சத்துள்ளதாகவும் இருக்குது. இந்த காங்கேயம் நம்ம இதனோட தனி சிறப்பு என்னென்னா, இந்த கன்று பிறக்கும்போது சிகப்பாக இருக்கும். அந்த கால் அந்த பார்டர் எல்லாமே ஒயிட் வரும். 3 மாதம் கழித்து பார்த்திங்கன்னா அந்த சிகப்பு வந்து ஒயிட்டாக மாறிடும். மற்ற எந்த ப்ரீட்லேயும் வந்து இந்த மாதிரி இல்லை. பிறக்கிறப்ப வந்து ஒரே கலரில் இருக்கும், கடைசி வரைக்கும் அதே தான். இந்த கலர் மாறக்கூடிய ஒரு தன்மை வந்து இந்த காங்கேய மாட்டுக்கு மட்டும் இருக்குது. இது வந்து எவ்வளோ வறட்சி, மழை, இதுக்கு எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா தாங்கி இந்த மண்ணோட தன்மைக்கு ஏற்ப வளர்ந்து வருகிறது.
அண்ணா, இது இந்த இன்னைக்கு மாடுகள் வந்து எத்தனை காளைகள் இதெல்லாம் வந்திருக்குங்க?
இன்றைக்கி மொத்தமாக வந்துங்க ஒரு 400க்கு பக்கமாக வந்திருக்கு. சேலம், திருப்பூர், கரூர், கோயம்புத்தூர், இதில் இருந்து எல்லாமத்துலேருந்து வந்திருக்காங்க.
இது நாய் கண்காட்சி வந்து அதில் வந்து எவ்வளோ வந்து
நாய் வந்துங்க ஒரு 250 நாய் வந்திருக்கு. அது அத்தனையும் பாரம்பரிய நாட்டு நாய்கள். அது இந்த 2019ல் ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் அது மறுபடியும் கண்டினியூவாக நடத்த முடியல. இப்போது இந்த வருஷம் அதை போட்டிருக்கிறோம். அது முழுசும் என்னென்னா நம்மளுடைய இந்திய நாட்டு நாய்கள். அதில் வந்து எல்லாம் பார்த்திங்கன்னா அதுக்கு என்ன சொல்ல போனால் ஒரு மெயின்டெனன்ஸ் இல்லை. நம்ம வீட்டில் எது சாப்பிட்டு மீதி இருக்கோ அதை கொடுத்தா கூட சாப்பிட்டுக்கும். பெரிய பராமரிப்பு எதுவுமே இல்லை. அதுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகம். வெயில் மழை எல்லாமே தாங்கி வளரக்கூடியது. எக்கனாமிக்காக இருக்கும்.
அண்ணா உங்கள் பேருங்க?
பேர் மோகன ராமகிருஷ்ணன்.